பல்வேறு பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை காலை பதினோரு மணிக்கு கூடிய போது சபாநாயகர் ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை எடுத்துக் கொண்டார். பீகாரில் சிறப்பு தீவிர திருத்தத்தை திரும்பப் பெறக் கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிடத் தொடங்கினர். கேள்வி நேரம் ஒரு முக்கியமான பணி என்றும் எதிர்க்கட்சிகள் அதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறி ஓம் பிர்லா எதிர்க்கட்சியினரிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஆனாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதன் காரணமாக சபாநாயகர் சபையை நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைத்தார். பின்னர் அவை தொடங்கியதும் அமளி நீடிக்கவே அவை பகல் ஒரு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவை காலை பதினோரு மணிக்கு கூடிய போது அதிமுக எம்பிக்கள் இருவர் பதவியேற்றனர். பின்னர் எதிர்க்கட்சிகளின் அமளியை தொடர்ந்து நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து அவை கூடியதும் அமளி நீடித்ததால் பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. கைகளில் பதாகைகளை ஏந்தி தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் அவரது கருத்து பெண்கள் சமூகத்தை அவமதிப்பதாகவும் இந்த அவமானத்தை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என்றும் கூறினர். இந்நிலையில் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் மேற்கொண்டனர். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த ஜூலை இருபத்தோராம் தேதி தொடங்கிய நிலையில் இரு அவைகளிலும் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி ஆகிய விவகாரங்களை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் முதல் வாரம் முழுவதும் குறிப்பிடத்தக்க அலுவல்கள் எதுவும் நிகழாமல் முடங்கியது. இந்த நிலையில் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று போராட்டம் மேற்கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, கனிமொழி, பிரியங்கா காந்தி, ஆ ராசா உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். அப்போது அவர்கள் தங்கள் கையில் பதாகைகளை ஏந்தியிருந்தனர். உலக அளவில் மக்களிடையே செல்வாக்குமிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து ஐந்தாவது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் எழுபத்தைந்து சதவீதம் பேர் பிரதமர் மோடியின் தலைமையை நம்பகத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த பட்டியலில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மியுங் ஐம்பத்தொன்பது சதவீத ஏற்புடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கில் மீட்கப்பட்ட பத்து மாத குழந்தை நீதிகாவை மாநிலத்தின் குழந்தையாக அரசு அறிவித்து அவரது வாழ்க்கை, கல்வி என அனைத்துக்கும் அரசே பொறுப்பேற்பதாக அறிவித்துள்ளது. தல்வாரா கிராமத்தில் ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஒன்றாம் தேதி நேரிட்ட பயங்கர வெள்ளத்தின் போது தனது பெற்றோர் மற்றும் பாட்டியை இழந்த இந்த குழந்தை மீட்பு படையினரால் மீட்கப்பட்டிருந்தது. இந்த குழந்தையின் தந்தை ரமேஷ் பலியான நிலையில் அவரது தாய் ராதா, பாட்டியின் நிலை என்னவானது என்பது இதுவரை தெரியவில்லை. அவர்கள் இதுவரை திரும்பாத நிலையில் உடலும் கிடைக்கவில்லை.
இந்த நிலையில் ஹிமாச்சல மாநிலத்தின் முதல்வர் சுக் ஆஷ்ரை யோஜனா திட்டத்தின் கீழ் நீதிகா மாநிலத்தின் குழந்தையாக அறிவிக்கப்பட்டார். இந்த குழந்தையை வளர்த்தெடுப்பது, கல்வி மற்றும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவது மாநிலத்தின் கடமை என்று அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் அகற்றப்பட வேண்டும் என்று பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மசமுத்திரம் அருகே பாலாஜி நகரில் உள்ள குடியிருப்பு பகுதியில் பெண் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளதாக கூறியுள்ளார். குற்றம் நடந்து நான்கு நாட்கள் ஆகியும் இதுவரை குற்றவாளி கைது செய்யப்படவில்லை என்றும், சாலையில் பெண்கள் தனியாக நடந்து செல்லவே அச்சப்படும் சூழலில் தமிழகம் தற்போது இருக்கிறது என்பது வெட்கக்கேடு என்றும் விமர்சனம் செய்துள்ளார். மேலும் தமிழகத்தில் அதிகரித்து வரும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு திமுக அரசின் மெத்தன போக்கே முக்கிய காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சம்பந்தப்பட்ட பெண் வசித்து வந்த குடியிருப்பு பகுதியின் முன்பாக டாஸ்மாக் மதுபான கடை இயங்கி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். குடியிருப்பு பகுதிகளின் அருகே மதுபான கடை எதற்கு என்று கேள்வி எழுப்பிய அவர், உடனடியாக இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரும் கண்டறியப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.